வணக்கம், இது A Square Agri Tools. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது X one seven fifty சீரியஸில் ப்ரீமியம் மாடல். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட இந்த வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருந்தார். இதோட பர்ஃபார்மன்ஸ் வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் ஒரு கீரை விவசாயி. இவர் பார்த்தீங்கன்னா பாலாக்கீரை அறுத்து முடிச்சுட்டு மீதி வேஸ்ட்டாக இருக்கிறத ஓட்டிகிட்டு இருக்கார். எங்ககிட்ட இந்த மாடல் மட்டும் இல்லாமல் எல்லா வகையிலையுமே பவர் வீடர் இருக்குது. லோ கிரேட்லேருந்து ஹை கிரேடு வரைக்கும் எல்லாமே இருக்குது. விவசாயிகளான உங்களுக்கு எந்த வகையில் எந்த மாடல் உங்களுக்கு வேணுங்கிறத நாங்களே பரிந்துரையும் பண்ணுவோம். இல்லை உங்களுக்கு விலையை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக தரத்தில் அது கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். இல்லை நான் விலையை பார்க்கலைன்னா கண்டிப்பாக தரமான பொருள் எடுக்கலாம். இப்போ இவர் எடுத்திருக்கிற மாடல் பார்த்திங்கன்னா ப்ரீமியம் சீரீஸில் எடுத்திருக்காரு. இதோட அரௌண்டு டோட்டல் வெயிட்டு பார்த்திங்கன்னா தொண்ணூறு கிலோ வரும். ஸோ இவருக்கு பார்த்திங்கன்னா நீண்ட நாள் கண்டிப்பாக இதை உழைக்கும். எந்த வகையிலையும் இது நடுவில் ப்ராப்ளம் வைக்காதுன்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் தான் இருக்குமே தவிர பெருசாக எந்த விதமான ப்ராப்ளங்களும் இருக்காது. இவருக்கு நீண்ட நாள் அது எனக்கு யூசேஜில் இருக்கணும்னு சொன்னதுனால நாங்கள் கண்டிப்பாக இந்த ப மாடலை பர்டிகுலராக நாங்கள் இவருக்கு ரெஃபர் பண்ணோம். அதனால் அவரும் பார்த்திங்கன்னா இந்த மாடல் அவருக்கு பிடிச்சி அவர் எடுத்தார். இப்போ அதோட பர்ஃபார்மன்ஸ் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு அந்த பாலாக்கீரை இருந்தது, இப்போ இவர் எந்த அளவுக்கு அதை ஓட்டி இந்த காடு எந்த அளவுக்கு இப்போ இது இந்த வண்டி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குதுங்கிறத நீங்கள் லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாடலை பற்றி தகவல் தெரியணும்னா கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.